நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். ஜூன் மூன்றாம் தேதி ஆகிய நேற்று நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தமிழக உட்பகுதிகளில் ஆங்காங்கே இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை பதிவாகியிருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. ஜூன் நான்காம் தேதி ஆகிய இன்றும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழக உட்பகுதிகளின் சில இடங்களில் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை மாலை மற்றும் இரவு நேரங்களில் பதிவாக அனைத்து சாத்தியக்கூறுகளும் அதிகமாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் நேற்று பதிவான இடங்களை விட இன்று அந்த எண்ணிக்கையின் அடிப்படையில் பார்த்தோம்னா பதிவாகக்கூடிய அந்த பகுதிகளின் எண்ணிக்கை என்பது சற்று கூடுதலாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அதாவது மழை பதிவாகக்கூடிய பகுதிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்கு. நேற்று பதிவான பகுதிகளிலேயே இன்றும் மழை பதிவாக வேண்டும் என்பதை போன்ற விஷயமெல்லாம் தொடராது. அப்படி நீங்கள் வந்து எதிர்பார்க்காதீங்க. எந்த இடத்துல சாதகமான அமைப்பு இருக்கோ அந்த இடத்துல வந்து பதிவாகும். சில பகுதிகள் தற்பொழுது வெப்பச்சலன மழைக்கு ஏதுவான அமைப்பை கொண்டிருக்கிறது. அந்தந்த பகுதிகள் என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த காணொலியின் வாயிலாக உங்க கூட நான் பகிர்ந்து கொள்ள போறேன். அதுல சில இடங்கள்ல இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை மாலை மற்றும் இரவு நேரங்களில் பதிவாக சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக பாரிமுனை பகுதியில், இதை நம்ம பாரிஸ் கார்னர் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம், சென்னை மாநகரில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அங்கே நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. புதுச்சேரி சுற்று வட்டார பகுதிகளில் மழை பதிவாக தொடங்குவதற்கு முன்பாக நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய அறிக்கையை நேற்று இரவு நேரத்தில் நமது முகநூல் பக்கத்திலும் எக்ஸ் தளத்திலும் உங்க கூட நான் பகிர்ந்து கொண்டிருந்தேன். நேற்றைய நள்ளிரவை ஒட்டிய குரல் பதிவுல புதுச்சேரி பகுதிகளில் ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது என்கிற தகவல்களை நான் வந்து ஷேர் செய்து கொண்டிருந்தேன். ஏன்னா நேற்றைய குரல் பதிவை நான் நமது முகநூல் பக்கத்தில் பகிரல. ஸோ முகநூலில் இருக்கிறவங்களுக்கு அந்த நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய அந்த விஷயங்கள் கிடைத்திருக்கும். அதே சமயம் மழை அளவுகள் கிடைத்திருக்காது. ஸோ அதனால தான் இப்போ நான் அதை இங்கே சொல்லிக்கிறேன். ஸோ புதுச்சேரியில் ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது என்பது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்போ இன்றைக்குமே பதிவாகுமான்னு கேட்டிங்கன்னாக்கா ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். நம்ம இப்போ முதல்ல மழை வாய்ப்புகள் இருக்கக்கூடிய பகுதிகளை டிஸ்கஸ் செய்யும் பொழுது அது தொடர்பாக என்ன விஷயங்கள் என்பதை நம்ம பார்க்கலாம். இப்போ மீண்டும் தென்மேற்கு பருவக்காற்றினுடைய தீவிரத்தன்மை என்பது பத்தாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்க இருக்கிறது. அதில் மாற்றங்கள் எதுவுமே கிடையாது. இது தொடர்பாக நம்ம நிறைய முறை டிஸ்கஸ் செய்து விட்டோம். இப்பொழுதும் அதை தான் நாம் சொல்கிறோம். ஸோ யாராவது தென்மேற்கு பருவக்காற்றினுடைய அந்த வீரியம் மீண்டும் அதிகரிப்பதற்கு முன்பாக ஏதாவது விவசாய விவசாய பணிகள் அல்லது ஏதேனும் செயல்களை செய்ய திட்டமிட்டிருந்தீங்க மேற்கு மாவட்டங்களில் அப்படிங்கும் பொழுது அதை இந்த இடைப்பட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் வந்து செய்து வைத்துக் கொள்ளலாம், செய்ய முயற்சிக்கலாம். ஸோ அதுதான் நான் வந்து சொல்ல வர்றது. ஸோ பத்தாம் தேதிக்கு பிறகு கண்டிப்பாக ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சியானது உருவாகும். இதன் தாக்கத்தினால தென்மேற்கு பருவக்காற்றினுடைய வீரியம் அதிகரிக்கக்கூடும். அதே சமயம் வடக்கு ஆந்திரா அல்லது அதற்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு அருகே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் அல்லது கடலோர பகுதிகளில் சுழற்சி உருவாக முற்பட்டால் அது வடகடலோர மாவட்டங்களுக்கும் சாதகமானதாக தான் இருக்கும். குறிப்பாக சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கும் சாதகமானதாக தான் இருக்கும். ஸோ சென்னை மாநகரில் ஜூன் மாதத்திலும் நம்ம சில நாட்கள் ஓரளவிற்கு மழையை வந்து எதிர்பார்க்கலாம். நேற்று பதிவான மழைக்கு ஓவர் ஹைப்புங்கிறது கொஞ்சம் அதிகமானதாக தான் இருக்கிறது. மழை வந்து பதிவாக இருக்கிறது. நாற்பது மில்லிமீட்டர் அளவு மழை பாரிமுனையில் பதிவாக இருக்கிறது. மீனம்பாக்கம் மாதிரியான இடங்களெல்லாம் பெரிய அளவு மழை பதிவானதாக நமக்கு தகவல்களும் கிடைக்கல. ஸோ இந்த மாதிரியான நேரத்தில், இந்த மாதிரியான காலகட்டத்தில் செய்தி ஊடகங்கள் கொஞ்சம் கண்ணியமான போக்கை கையாள வேண்டும். ஒரு மழை பெய்யுதுன்னா மழை பெய்யுது, ஆமாம், மழை வந்து இது இதுவரை ஜூன் மாதத்தில் எத்தனையோ ஆண்டுகள் பெய்திருக்கிறது, இது ஒன்றும் அதிசயம் கிடையாது. நாற்பது மில்லிமீட்டர் அளவு மழை பெய்தது ஒரு சாதனையா, அல்லது அது வந்து ஏதேனும் ஒரு அழிவுக்கான அறிகுறியா, இல்லை இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு நடக்காத விஷயமா? ஸோ அந்த மாதிரியான ஹைப்பை வந்து கொடுக்கறதுலாம் வீணான விஷயம். எத்தனையோ ஆண்டுகள் நம்ம வந்து வாழ்ந்திருக்கிறோம் மனிதர்கள். நாமாகவே இந்த வானிலை அறிக்கைகள்லாம் வரும்பொழுது நான் உட்பட என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒருத்தர் வந்து வானிலை அறிக்கையை சொல்ல தொடங்குவதற்கு முன்பாக பெரிய பெரிய எப்படி சொல்கிறது அந்த எந்திரங்கள் எல்லாம் வாங்கி அதன் வாயிலாக வானிலை கணிப்புகளை, அங்கே இருக்கக்கூடிய அந்த டேட்டாஸை, ப்ரெஷர்ஸை எல்லாத்தையும் நம்ம கால்குலேட் பண்ணி இப்போ நம்ம அனலைஸ் பண்ணி சூப்பர் கம்ப்யூட்டர் உதவியுடன் நம்ம பல விஷயங்களை நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா. அடுத்த சில மணி நேரங்களில் நடக்க வாய்ப்புகள் இருக்குன்னா அதில் துல்லியத்தன்மை இருக்கா இல்லையாங்கிறது வேற விஷயம். மாதிரிகளினுடைய கணிப்புல துல்லியத்தன்மை இருக்கா இல்லையாங்கிறது ஒரு டெபிட்டுக்கு உள்ளாகக்கூடிய ஒரு விஷயம். அதாவது ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு கருத்தியல் மோதலுக்கு உள்ளாக கூடிய வகையிலான ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு தான் அதனுடைய அக்யூரசி என்பது இருக்கிறது. அதில் எப்படி நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் தவறுகளை கழித்து ஓரளவிற்கு இது நடக்க வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஸோ இப்போ நான் எதுக்காக அதை நான் இங்கே சொல்ல வந்தேன்னா, ஸோ இந்த வளர்ச்சியெல்லாம் அடையிறதுக்கு முன்பாகவே நம்முடைய முன் வாழ்ந்த நமது முன்னோர்கள், அதாவது நமக்கு முன் வாழ்ந்த நமது முன்னோர்கள், அவங்க வந்து இயற்கையில் ஒரு ஒரு விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி அதற்கு தகுந்த மாதிரி அவர்களுடைய திட்டமிடல்களை திட்டமிட்டு கொண்டு இருந்தாங்க. பட் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்னாக்கா, அவங்களுக்கு இப்போ அவங்க திட்டமிடுறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்கள தூரத்தில் ஏதோ ஒரு கருமேகம் தெரியுது, காற்று இப்படி வீசுது அப்படிங்கும்பொழுது அவங்க வந்து அவங்களுடைய இடத்தை வைத்து மட்டுமே மன நிம்மதியுடன் அவர்களினுடைய வேலையை பார்த்து கொண்டிருப்பார்கள். இப்போ என்னன்னா சென்னையில் மழை பெய்யுது, அதான விஷயம். அது என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா, அது ஏன் நியூஸில் போட்டு நாற்பது மில்லிமீட்டர் அளவுக்கு மழைக்கு நாலு மணி நேரமாக அதையே ஒரு விஷயமா திடீரென காற்றுடன் பெய்த மழைன்னு ஓவர் பில்டப் கொடுக்கறதெல்லாம் எனக்கு வந்து சரியானதாக படலை. இப்போ புதுச்சேரியில் மழை பதிவாகுவதற்கு முன்பாக அடுத்த சில நிமிடங்களில் மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது, அடுத்த சில மணி நேரங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். மழை மேகங்கள் இருந்தது விழுப்புரம் மாவட்டத்தில், அதனால நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ அதனாவது பரவாயில்ல, சரி மழை வரப்போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. பட் மழை பெய்து கொண்டு இருக்கும் பொழுது அதை வந்து இப்படி பெஞ்சுது அப்படி பெஞ்சுது, திடீரென சூறை காற்று வீசியது, ஸோ வானம் வந்து இருண்டது, வானம் இருண்டு தான் மழை வரும். வெப்பச்சலன மழை நீங்கள் பார்த்தது இல்லையா, இடியுடன் தான் மழை பெய்யும். இதானே இயல்பு, இதானே இயற்கை. இதில் என்ன மாற்றங்கள் வந்து நிகழ்ந்து விட்டது என்பது எனக்கு வந்து தெரியல. ஸோ அதனால் இது என்னமோ அப்படியே நடக்காத ஒன்று நடந்த மாதிரி அதை ஓவராக பேசுகிறதும் எனக்கு வந்து ஒரு சரியான ஒரு போக்காக தெரியல. அதில் எனக்கு உடன்பாடும் இல்லை. ஸோ மழை பதிவாக இருக்கிறது, அந்த மழை அளவுகளும் கிடைக்க வந்திருக்கிறது, அதை நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை வாய்ப்புகளை டிஸ்கஸ் செய்து விடலாம். இன்று அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் கொடைக்கானல் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. திண்டுக்கல் மாவட்ட மேற்கு பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. கொடைக்கானல் பெரிய குளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் வளைகிரியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் ஏதேனும் இடங்களில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இது கொஞ்சம் இந்த மழை வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? அப்போ திண்டுக்கலை திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு சாரி மேற்கு பகுதிகளை நம்ம வந்து சொல்லிடுறோம். ஏன்னா அதுக்கு இருக்கிற அட்வான்டேஜுங்கிறது வந்து வேற. அதே சமயம் கேரள மாநிலத்திலும் அவ்வப்பொழுது அந்த மேற்கு திசை காற்றின் ஊடுருவல் காரணமாக சில இடங்களில் மழையானது பதிவாகும். ஸோ நம்ம நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகளை கூட இதில் நம்ம வந்து உள்ளே கொண்டுட்டு வந்துடலாம். சில இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் என்பது உருவாகலாம். அதற்கான அமைப்பு என்பது இருக்கிறது. இவை போக இருக்கக்கூடிய அந்த மழை வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கிளில் அந்த உட்பகுதிகளில் மழையானது பதிவாக இருந்தது. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளின் சில இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. அதே போல் சேலம் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. இவை போக பார்த்தீங்கன்னாக்கா தருமபுரி மாவட்டத்தினுடைய சில இடங்கள், அதே போல் அதாவது குறிப்பாக தருமபுரி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளின் ஒரு சில இடங்களில் தான் நம்மளால் வந்து மழை பதிவாக இருக்கிறத பார்க்க முடியுது. அப்புறமேலு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய சில இடங்கள், விழுப்புரம் மாவட்டத்தினுடைய சில பகுதிகள் அதில் நல்லாவே மழை பதிவாக இருக்குது கடலோரத்துக்கு நெருக்கத்தில் போகும்போது. அதுக்கப்புறம் புதுச்சேரி, கடலூர் மாவட்டத்தில் மழையானது பதிவாக இருக்கிறது. இதை போக சென்னை மாநகரில் மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ இன்றைக்கும் அதே மாதிரியே தான் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மேற்கு மாவட்டங்கள்ல ஆங்காங்கே மழையானது பதிவாகும். இப்போ கொடைக்கானல் பகுதிகளின் மழையை தவிர்த்து வேறு இடங்களில் நம்ம மழையை எக்ஸ்பெக்ட் பண்ணோம்னாக்கா அதே மாதிரியே இப்போ ஒரு லைனில் போகலாம். இப்போ திண்டுக்கல் மாவட்டம்னா திண்டுக்கல், புதுக்கோட்டை மாவட்டம், திண்டுக்கல், சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை மாவட்டங்களில் சில இடங்களில் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையானது பதிவாகலாம். இப்படி எல்லா இடங்களிலையும் பதிவாகணும்னு நம்மளால் எதிர்பார்க்க இயலாது.
அதையும் நீங்கள் வந்து தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகளில் கூட நம்ம வெப்பச்சலன மழையை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். It depends, but பதிவாகுதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவை போக பார்த்தீங்கன்னாக்கா ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளின் ஒரு சில இடங்களில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேட்டூர், எடப்பாடி இவைக்கு மேற்கே இருக்கக்கூடிய சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த மழைப்பாங்கான இடங்களுக்கும் ஆங்காங்கே மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. நாமக்கல் மாவட்டத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாகும். கொல்லிமலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய ஏதேனும் இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. திண்டுக்கல் மாநகர் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகள் ரொம்ப நீங்கள் எதிர்பார்ப்போட காத்திருக்காதீங்க. மழை பதிவானுச்சுன்னா நீங்கள் வந்து மகிழ்ச்சி கொள்ளுங்க. திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளை பொறுத்தவரையில் there is a possibility அப்படிங்கிறது மட்டும் நமக்கு வந்து தெரியுது. அதே போல் பெரம்பலூர் மாவட்டத்தில், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில், கடலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை பதிவாகலாம். டெல்டாவினுடைய சில இடங்களில், மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகள், கும்பகோணத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதேனும் இடங்களில் மழை பதிவானாலும் நீங்கள் வந்து ரொம்ப இது என்ன ஒரு அதிசயமான விஷயமா இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. ஸோ எது அப்படிலாம் நினைக்காதீங்க. There is a possibility அந்த இடங்களிலும் சில இடம் சில பகுதிகளில் மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. இவை போக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சொன்னதுதான் சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகள், ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். இப்போ நம்ம வடகோடி மாவட்டங்களில் வேலூர், திருப்பத்தூர் மாதிரியான மாவட்டங்களில் மழை பதிவாகுமான்னு கேட்டிங்கன்னா சில இடங்களில் பதிவாகும். திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. நம்ம பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் இருக்குது. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கும் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. பட் நேற்றைய தினமே அங்கே மழை பதிவாக இருக்கிறதுனால இன்னைக்கு பதிவாகுமாங்கிறத ஒரு கேள்விக்குறியாக நம்ம வந்து வைக்கிறோம். ஏன்னா அங்கங்கே இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ் தான் அந்த மழைக்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கும். நேற்றைய தினம் புதுச்சேரியில் ஒரு ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருந்தாலும் பகல் நேரத்தில் வெப்பநிலை உயர்ந்து தான் காணப்பட்டது. சும்மா காலையில் இருந்தது. பட் ஒரு ஒன் ஒன்பது மணி, ஒன்பதரை மணி, பத்து மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டு அதையும் நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ என்ன நடக்குதுங்கிறதையும் நம்ம வந்து அப்சர்வ் பண்ணணும் இல்லையா? ஸோ அதனால தான் அப்சர்வ் பண்ணுறோம். ஸோ இப்படி தான் இருக்குது கண்டிஷன்ஸ். ஸோ உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் மறக்காமல் எங்கள் கூட கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்புறம் நண்பர்கள் சில பேர் இலங்கையில் கிழக்கு பகுதிகளில் மழை வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்குறீங்க. நாளைக்கு இருக்குது. நாளைக்கு வந்து இலங்கையினுடைய கிழக்கு பகுதிகளில் உங்கள் இடத்துல ஏதேனும் இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் வந்து மகிழ்ச்சி கொள்ளுங்கள். நம்ம அம்பாறை மாவட்டத்தில் மட்டக்களப்புக்கு நெருக்கத்தில் திருகோணமலை மற்றும் அதன் ஒட்டு ஒட்டு அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கு கூட மழை வாய்ப்புகள் என்பது நாளைக்கு இருக்கலாம் இலங்கையை பொறுத்த வரையில். ஸோ இலங்கையிலேருந்து ஒரு நண்பர் வந்து கேட்பார். ஸோ அவருக்கான பதிலை தான் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். அப்புறம் கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை அளவுகளை பொறுத்த மட்டில் பாரிஸ் கார்னர் அங்கே வந்து நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், பெரம்பூர் பெரம்பூர் இதுவும் சென்னை மாநகர் பகுதி தான், வடக்கு பகுதி முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், சென்னை சென்ட்ரல் சென்னை மாநகர் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், நுங்கம்பாக்கம் சென்னை மாநகர் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், ஓமலூர் சேலம் மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், வானூர் விழுப்புரம் மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், முண்டியம்பாக்கம் விழுப்புரம் மாவட்டம் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், ஐஸ் ஹவுஸ் சென்னை மாநகர் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், முகையூர் விழுப்புரம் மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், மடம்பூண்டி கள்ளக்குறிச்சி மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், கேதர் விழுப்புரம் மாவட்டம் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், வளசரவாக்கம் சென்னை மாநகர் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், காசிமேடு சென்னை மாநகர் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், திருப்பாலப்பந்தல் கள்ளக்குறிச்சி மாவட்டம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், சைதாப்பேட்டை சென்னை மாநகர் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், நுங்கம்பாக்கம் சென்னை மாநகர் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், வடபழனி சென்னை மாநகர் இருபது மில்லிமீட்டர், அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் இருபது மில்லிமீட்டர், அமிஞ்சிக்கரை சென்னை மாநகர் இருபது மில்லிமீட்டர், விழுப்புரம் நகரப்பகுதி விழுப்புரம் மாவட்டம் பத்தொன்பது மில்லிமீட்டர், கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கடலூர் மாவட்டம் பத்தொன்பது மில்லிமீட்டர், திருக்கோயிலூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் பத்தொன்பது மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் பத்தொன்பது மில்லிமீட்டர். இந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை பதிவாகி இருக்குது, பதிவாகலன்னு கிடையாது, இன்றைக்கும் பதிவாகும், அதற்கும் வாய்ப்பெல்லாம் இருக்குது. அடையார் ஆனால் கம்மியான அளவு, தென்மேற்கு பருவக்காற்று வீரியம் அடைந்திருக்கக்கூடிய அந்த அளவுலாம் கிடையாது. ஸோ அப்படி நீங்கள் பார்த்துக்கோங்க. கொளத்தூர் சென்னை மாநகர் பத்தொன்பது மில்லிமீட்டர், அடையார் சென்னை மாநகர் பதினெட்டு மில்லிமீட்டர், சூரப்பட்டு விழுப்புரம் மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், பண்ருட்டி கடலூர் மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், குடிதாங்கி கடலூர் மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், வளசரவாக்கம் சென்னை மாநகர் பதினேழு மில்லிமீட்டர், வேங்கூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர் மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், வானமாதேவி கடலூர் மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், வளசரவாக்கம் சென்னை மாநகர் பதினேழு மில்லிமீட்டர், கடலூர் ஐஎம்டி கடலூர் மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், நெற்குன்றம் சென்னை மாநகர் பதினாறு மில்லிமீட்டர், பந்தலூர் தாலுகா அலுவலகம் நீலகிரி மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிடெட் நீலகிரி மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், எம்ஜிஆர் நகர் சென்னை மாநகர் பதினைந்து மில்லிமீட்டர், பெரம்பூர் கார்பரேஷன் பார்க் சென்னை மாநகர் பதினைந்து மில்லிமீட்டர், மணம்பூண்டி விழுப்புரம் மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர். இவை போக அயனாவரம், வால்பாறை, சோலையாறு, செருமுள்ளி, மாதவரம், புழல், பேச்சிப்பாறை அணை, அரியலூர் கேம்ப் ஏரியா கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதி இது. ஸோ இந்த மாதிரி நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்குது. பட் பதிவான அந்த பகுதிகளின் மழை அளவுகளை நம்ம பார்க்கும்பொழுது ரீசனபிளான அமௌண்ட்டில் மழை வந்து பதிவாகி இருக்குது. ஸோ இதை வந்து ரொம்ப ஹைப்பாக நம்ம எடுத்துக்க வேணாம். இன்னைக்கு அதை விட கூடுதலான இடங்கள்ல மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். பார்க்கலாம் எப்படி நடக்குது அப்படிங்கிற மாதிரி. இப்போ கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய கேள்விகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்க நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன். ஸோ இப்போ இங்கே கொஞ்சம் இணைய சேவை கோளாறு இருக்குது. ஸோ அதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. நம்மளோட ஃபைவ் ஜிலேயே நம்ம கனெக்ட் பண்ணிடலாம் போல். ஏன்னா இணையத்தில் இந்த இப்போ ஒரு ஹோட்டலில் தங்கி இருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய அந்த இணைய சேவையில் பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது நமக்கு கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்குது. இஸ்ரவேல் பரமானந்தம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்று காலையில் பத்து மணி அளவில் பத்தனம்திட்ட சிட்டியில் கனமழை பதிவானது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக இதை பகிர்ந்திருக்கிறாரு. ஸோ பத்தனம்திட்டையில் மழையானது பதிவாக இருக்குது கேரள மாநிலத்தில். அதை நம்ம இங்கே உற்று நோக்கிறோம். T N four twenty allrounder, Salem east today rain வருமா? வரும் ப்ரோ. சில இடங்களில் மழை பதிவாகும், எல்லா இடங்கள்லையும் பதிவாகாது, ஒரு சில இடங்களில் பதிவாகும். பட் ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லாக இருக்காது, ரொம்ப கனத்த மழை அந்த மாதிரிலாம் இருக்காது, ஒரு ஆவரேஜான மழை தான். இஸ்ரவேல் பரமானந்தம் நேற்று இரவு பத்தனம்திட்டையில் கனமழை பெய்ததுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ நேற்று இரவும் பதிவாகி இருக்கிறது, அதையும் நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். சதீஷ் ராக்கி குட் மார்னிங் தம்பி, how are you, thanks. Sri Lanka Batticaloa rain இருக்கா இல்லையா தம்பி, thanks அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாளைக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். சரண்ராஜ் கடலூர் பண்ருட்டி சுற்று வட்டார பகுதியில் லேசான மழை பெய்து விட்டது நண்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமாம், நானும் இப்போ அந்த மழை அளவுகளில் பார்த்தேன், பண்ருட்டி பகுதி இடம்பெற்றிருக்கிறது. பத்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை அங்கே பதிவாக இருக்கிறது. மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஸோ பதிவாகி விட்டது, கரெக்டு தான். உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. தொடர்ந்து நீங்கள் நம்ம பக்கத்துடன் இணைந்திருங்க. Latha Sekar, heavy rain in North Chennai இந்த ஈவினிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், அது வந்து இப்போ நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஹெவி ரெயின் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியுது. ஏன்னா நம்ம இப்போ பருவமழை பீரியட்லேருந்து நம்ம வெப்பச்சலன மழையை பார்க்குறோம். வெப்பச்சலன மழை கடந்த மாதமும் பதிவாகி இருக்குது, இல்லைன்னு நான் சொல்லலை. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மழை துளி, அது மட்டும் இல்லாமல் அது வரக்கூடிய அந்த சத்தம் இருக்குல்ல, அது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம பருவமழை வந்து ஒரு டீசெண்டான மழையாக அப்படியே அழகாக கிராஜுவலாக போட்டு அப்படியே போயிட்டே இருக்கும். இது அப்படி இருக்காது. இது வந்து வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் அறிகுறியெல்லாம் காட்டும். ஸோ அதனால் அந்த ஃபீல் நமக்கு வந்து வரும். பட் இன்னமுமே நல்ல மழை பதிவாக சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இனி வரக்கூடிய காலங்களில் இடையே இடையே, தொடர்ந்து இல்லை, விட்டு விட்டு சில நாட்களுக்கு நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். சென்னை மாநகரில் மீண்டும் எட்டாம் தேதி கூட மழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. பத்தாம் தேதி நெருக்கத்தில் குறிப்பாக அந்த சுழற்சி உருவாகக்கூடிய தருணத்தில் நிச்சயமாக மழையானது பதிவாகும். நீங்களும் தொடர்ந்து இணைந்திருங்க நமது பக்கத்துடன். உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து நீங்கள் வழங்கி கொண்டிருங்க. அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். நேற்றைய இரவு நேர காணொலியை நான் பகிர்ந்ததுனால அதில் ஆறு பேர் கருத்துரை பகுதியில் பகிர்ந்திருக்கிறீங்க. அதற்கு முந்தைய காணொலியில் நீங்கள் கேட்டிருந்த கேள்விகளுக்கு நேற்று இரவு நேரத்திலே நான் வந்து பதில் வழங்கிட்டேன். ஸோ அதனால் இவ்வளோதான் கேள்விகள். மழை அளவுகள் தொடர்பாகவும் சில விஷயங்களை உங்க கூட பகிர்ந்திருக்கிறேன். மழை வாய்ப்புகள் தொடர்பாகவும் சில விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் செய்திருக்கிறோம். அடுத்த காணொலியில் வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். முடிஞ்ச நிகழ்நேரத்தில் ஒரு காணொலியை பகிரவும் முயற்சி பண்ணுறேன். அதற்கு இணைய சேவை ஒத்துழைக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.